Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சனிக்கிழமை ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு அறிக்கை அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கு. இந்த அறிக்கையில வந்து செபியின் தலைவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. அது தொடர்பா அதுக்கப்புறமா செபி வந்து விளக்கம் கொடுத்தது. செபியின் தலைவர் மாதவி புச் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதானி குழுமம் விளக்கம் கொடுத்திருந்தது. இது என்ன நடந்தது அப்படின்றது பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சுமந்த் சி ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க சனிக்கிழமை இரவு நிறைய அது தொடர்பா பேசப்பட்டுச்சு. செபி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, மாதவி புச் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நம்ம முதல்ல அந்த அறிக்கையில இருந்தே ஆரம்பிப்போம். கடந்த சனிக்கிழமை அந்த அறிக்கை நீங்க பார்த்தப்போ உங்களுக்கு முதல்ல தோணுனது என்ன?
இல்ல, முதல்ல தோணுனது இதை பத்தி ஒரு விசாரணை இருக்கணும், இதுல என்ன உண்மை அப்படிங்கிறது நம்ம தெரிய வரணும் அப்படிங்கிறது தான். இதுல ஹிண்டன்பர்க் சொல்றது உண்மையா, மாதவி பூரி புச் சொல்றது உண்மையா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சில குற்றச்சாட்டுக்கள், அதுவும் மிக்க மிக முக்கிய குற்றச்சாட்டுக்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு அடுத்த நாள், அதாவது நேற்று வந்து அவங்க கொடுத்த அறிக்கையிலையும் அந்த ஹிண்டன்பர்க் கொடுத்திருக்கிற குற்றச்சாட்டுக்களை கிட்டத்தட்ட பெரும்பாலான குற்றச்சாட்டுக்களை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் அது வந்து தவறு இல்லை அப்படிங்கிற ரீதியா அவங்க சொல்றாங்களே தவிர, இந்த மாதிரி நான் அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்டே பண்ணல அப்படின்னு சொல்லலை. நான் இன்வெஸ்ட் பண்ணேன், அது என் கணவரனுடைய நண்பர் சொல்லி நான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஆனா அந்த கணவருடைய நண்பர் அதானி குரூப்ல டைரக்டரா இருக்காருங்கிறத சொல்லலை அந்த அவங்க கொடுத்த அறிக்கையில. ஆஹ் பிளஸ் என்ன சொல்றாங்க, நான் செபி பொறுப்பு ஏற்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செஞ்ச விஷயம் அது, அதனால அது இப்ப பொருட்படுத்தக்கூடாது. அதை தாண்டி அவங்க கணவருக்கு வந்து அந்த பிளாக் ஸ்டோன்ல ஒரு ஒரு அட்வைசரி ரோல் கொடுக்குறாங்க. அந்த பிளாக் ஸ்டோனை பற்றியும் பல விஷயங்கள், அந்த ஆர்இஐடிஸ்ல அந்த அவங்க எப்படி வந்து லைசன்ஸ் வழங்கப்பட்டது, அதுக்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு அவர் அட்வைசரா போறாரு அங்க. ஆனா அவருக்கு வந்து ஃபைனான்சியல் கம்பெனியில ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. அண்ட் பிளாக் ஸ்டோன் பெரிய ஒரு ஒரு கம்பெனி அந்த ரிகார்ட்ல. ஸோ ஏன் என்ன காரணத்திற்காக செபியினுடைய தலைவருக்கு, அதுவும் இந்த அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததா, அவர் யூனிலெவர்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, அப்ராட்ல லண்டன்ல இருந்திருக்காரு, சிங்கப்பூர்ல இருந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து ஃபைனான்சியல் வேர்ல்ட்ல ஒர்க் பண்ணதில்லை, அவர் வந்து சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்ல அவர் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறார். ஸோ பிளாக் ஸ்டோன் எதற்காக அவருக்கு அந்த வேலையை கொடுத்தாங்க? அந்த வேலையை அவருக்கு வழங்குவதற்கு சி ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் என்ன ஆகுதுன்னா, பிளாக் ஸ்டோனுக்கு அந்த ஆர்இஐடிக்கு அந்த லைசன்ஸ் எல்லாம் வந்து செபி வழங்குறாங்க. ஸோ இதற்கும் அதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா தெரியாது. It might it might be something totally unconnected. But இந்த கேள்விகள் வரும்போது நிச்சயமா அதற்கு பதில் வரணும். மிக முக்கியமாக ரெண்டு கன்சல்டன்சி ஃபர்ம்ஸ், ஒன்னு சிங்கப்பூர்ல, ஒன்னு இந்தியாவில் நடத்திட்டு இருக்காங்க. அதுல இந்தியன் ஃபர்ம்ல இன்னும் அது அந்த அம்மாவுடைய பேர்ல தான் இருக்குது. சிங்கப்பூர் ஃபர்ம்லயும் அந்த அம்மா பேர் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க செபியினுடைய இது சேர்பர்சன் ஆனப்புறம் அதுல அதுல இருந்து விலகிட்டாங்க.
அது வந்து விலகலை, அதாவது அது டார்மெண்டா இருந்துச்சு அப்படின்னாங்க, ஷேர்ஸை அவங்க கணவருக்கு மாத்திட்டாங்க. இப்ப என்னன்னா அந்த அதாவது நான் வந்து ஒரு ரெகுலேட்டர்னுடைய தலைமை பொறுப்புல இருக்கேன். நான் தான் இது எல்லா கம்பெனிஸும் ஒழுங்கா சட்டப்படி செயல்படுகின்றனவா அப்படின்னு நான் கண்காணிக்கிறேன். இப்போ என்னுடைய கணவர் ஒரு கன்சல்டிங் ஃபர்ம், அந்த கன்சல்டிங் ஃபர்ம் என்னுடைய, அது ஒரு காலத்துல நான் தான் அதனுடைய டைரக்டர். இப்போ இந்தியன் கம்பெனில இப்ப கூட அவங்களுக்கு தான், அவங்க தான் ஓனருங்கிறாங்க, அதுதான் ஹிண்டன்பர்க் போடுறாங்க. அதுக்கு என்ன ரெவென்யூ வந்திருக்குன்னா ஒரு இதுல வந்து இந்தியன் ஃபர்ம்ல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் ரெவென்யூ வந்திருக்கு ஒரு பீரியட்ல அப்படிங்கிறாங்க. இது யார் கொடுத்தாங்க? அது வந்து எப்படி சரியாக இருக்க முடியும்? நானே வந்து ரெகுலேட்டர், நானே வந்து எப்படி கன்சல்டிங் ஃபர்ம் நடத்த முடியும்? அப்போ நிச்சயமா ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்ல. ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமா அவங்க பதில் சொல்லி ஆக வேண்டும். இது இது on the face of it இது இல்லீகலா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனால் clear cut conflict of interest உறுதியாக இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது.
இப்போ இதுல வந்து இவங்க விமர்சனம் வைக்கப்பட்டப்போ என்ன சொல்றாங்க, உடனே என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, செபியின் தலைவர் பதவியில இருந்து இவங்க விலகணும் முதல்ல அப்படின்னு முதல் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுறாங்க. அதாவது இவங்க விலகியே ஆகணும் அப்படின்னு. அது உடனடியா தேவையா இல்ல விசாரணைக்கு அப்புறம் அந்த
இல்ல அவங்க தலைமை பொறுப்புல இருக்கிற வரைக்கும் எப்படி ஒரு நியாயமான ஒரு விசாரணை எப்படி நடக்க முடியும்? இப்போ என்னன்னா செபி தான் இந்த அதானி மேட்டரை விசாரணை விசாரணை செஞ்சாங்க. எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு கிட்டத்தட்ட and we have not been able to get the source of who these investors are. இந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல யார் பணம் போட்டிருக்காங்க, அந்த அதானியுடைய ஆஃப் அந்த அதானி வினோத் அதானி பயன்படுத்திய ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல யார் பணம் போட்டாங்கன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. சரி, இன்னி தேதியில தெரியாது, அந்த தேதியில நீங்களும் போட்டிருந்தீங்களா பணம்? அப்ப நீங்க உச்ச நீதிமன்றத்திற்கு என்ன கூறினீர்கள்? அது முழுமையாக உண்மையா? எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும்? ஏங்க நீங்களே அந்த ஃபண்ட்ல மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி நீங்க பணம் போட்டிருக்கீங்க. அப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது அந்த ஃபண்ட்ல, எங்களால ஒண்ணுமே, அதுவும் அரசாங்கத்தினுடைய முழு பவரையும் வச்சுக்கிட்டு எங்களால ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தவறுங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ இது வந்து ரெண்டு விஷயங்க. அது ஒண்ணு, செபி தான் அதானி மீது விசாரணை நடத்தி எங்களுக்கு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ரீதியா உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்குறது. அந்த அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் எங்களால ஒன்றும் அதானிக்கு எதிராக வந்து ஒன்றும் அவங்க என்ன பண்றாங்க, விசாரணை குழு வைக்கிறாங்க. அந்த விசாரணை குழு செபி விசாரித்து அது அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ செபியினுடைய தலைவரே வந்து ஒரு நேர்மையாக செயல்பட்டாரா அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? ஸோ நிச்சயமா வந்து இதுல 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 முழு விசாரணை இருக்கப்பட வேண்டும்.
இப்ப இந்த அம்மா வந்து கன்சல்டிங் ஃபேர்ம் எப்படி வைக்க முடியும் நீங்க சொல்லுங்க. ஒரு சாதாரண ஒரு ஆளுங்க ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணா அவர் அந்த ரிலேட்டட் ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன், உங்களுக்கு குடும்பத்துல யாராவது இந்த கம்பெனி ஷேரை வச்சிருக்காங்களா, கடைசியா எப்ப வாங்குறாங்க, எப்ப வித்தாங்க, ஆயிரத்தெட்டு ஃபார்மை ஃபில் பண்ணி ஆயிரத்தெட்டு ப்ரொசீஜர் ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கும்போது எப்படிங்க உங்களுக்கு செபி தலைவர் எப்படிங்க கன்சல்டிங் ஃபேர்ம் வச்சு தான் கணவரை தான் கன்சல்ட் பண்றாங்க, என்ன கன்சல்ட் பண்ணலங்கிற மாதிரி எப்படி இது பண்ண முடியும்? அதுவும் இந்த பணத்தை, இந்த அதானி தொடர்புடைய ஃபண்ட்ல போட்ட பணத்தை ரிடீம் பண்றதுக்கு, திரும்பி பெறுவதற்காக இவங்க ஜிமெயில இருந்து அனுப்பிச்சிருக்காங்க கணவர் சார்பா.
கரெக்ட்.
அதாவது இவங்களுடைய பர்சனல் ஜிமெயில் அக்கௌண்ட்ல இருந்து அவங்க மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க நாங்க எடுத்துக்கிறோம். யாருடைய பணம்? கணவருடைய, கணவர் இன்வெஸ்ட் பண்ணது. ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமா ஒரு ஒரு கேள்வியை எழுப்புகிறது. உறுதியாக விசாரணை இருக்க வேண்டும். விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும் இதுல இல்லீகாலிட்டி, சட்ட விதிமுறைகள் மீறப்பட்டனவா. இப்ப இன்னைக்கு கேட்கலாம், ஏங்க இந்தியாலே லட்சக்கணக்கான ஃபண்ட் இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க மொரிஷியஸ்ல இருக்கிற ஒரு ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல எதுக்குங்க போய் இன்வெஸ்ட் பண்ணணும்? அதுக்கு என்ன சொல்றாங்க, அந்த அஹூஜா வந்து எங்க கணவருடைய கிளாஸ்மேட்டு ஐஐடி டெல்லியில, வெரி குட். ஆனா அஹூஜா அதானியுடைய குரூப்ல மெம்பராகவும் ஐ மீன் டைரக்டராகவும் இருந்திருக்காரு, கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் இருந்திருக்காரு.
கரெக்ட்.
அது உங்களுக்கு அப்ப தெரியலையா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உங்களுக்கு தெரியல, இப்போ அது வந்துருச்சு, ரைட்டா? இப்போ உங்களுக்கு நீங்க அதானி குரூப்பை விசாரிக்க நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? பா அதானி குரூப்புக்கு எங்களுக்கு கனெக்ஷன் இருக்கு, அஹூஜா மூலம் நாங்க அந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல முன்னாடி ஒரு காலத்துல நாங்க பணம் எல்லாம் போட்டிருந்தோம், ரைட்டா? ஸோ நான் இந்த விசாரணையிலிருந்து விலகிக்கிறேன், அட் the least அதையாவது சொல்லியிருக்கணும்ல. உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டதா இந்த மாதிரி எனக்கும் இந்த ஃபண்டுக்கும் கனெக்ஷன் ஒரு காலத்துல இருந்தது, வினோத் அதானி போட்ட ஃபண்டுக்கும் இது எனக்கும் ஒரு காலத்துல தொடர்பு இருந்ததுன்னு இவங்க சொல்லியிருக்காங்களா? தெரியாது. ஸோ அதற்காகத்தான் ஒரு நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இப்ப செபியே திருப்பி தனியே விசாரிக்க முடியுமா? வெளியில இருந்து ஒரு ஏஜென்சி தானே விசாரிக்கணும். ஸோ இது வந்து எதிர்கட்சிகள் கூறுவதில் அது ஒரு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையாக தான் நான் பார்க்கிறேன். திருப்பி சொல்றேன், இதுல வந்து சட்டவிரோதமாக மாதவி பூரி புச் செயல்பட்டிருக்கிறாங்கன்னு முழு ஆதாரம் இதுவரை இல்லை. ஆனால் உறுதியாக கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே, யார் மனதிலையும் சந்தேகம் இருக்கும்.
ஆனா அவங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு, நாங்க எல்லாமே வந்து வெளிப்படையா டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கோம் ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க ஹிண்டன்பர்க்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தோம். ஆனா அவங்க அதுக்கு பதில் தரதுக்கு பதிலா இந்த மாதிரி பர்சனல் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க ஹிண்டன்பர்க்கு அகேன்ஸ்டா யூஎஸ் கோர்ட்ல மூவ் பண்ணுங்களேன், என்னை பத்தி டிஃபேம் பண்ணி இந்தியா செபியை வந்து டிஃபேம் பண்றதுக்காக இது ஒரு முயற்சி, நீங்க கோர்ட்டுக்கு போங்க. கிட்டத்தட்ட அவங்க சொன்னது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட்ல நான் அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல, இன்வெஸ்ட் பண்ணேன்னு தான் ஒத்துருக்காங்க. அதனால என்ன, அது ரெண்டு வருஷம் முன்னாடி தானே, நான் செபிக்கு வரதுக்கு முன்னாடி தான் கேட்கறாங்களே தவிர ஹிண்டன்பர்க் சொன்னது பொய், நான் அந்த ஃபண்ட்ல பணம் போடலைன்னு அவங்க சொல்லவே இல்லையே, போட்டேன்னு ஒத்துட்டு இருக்காங்களே. இந்த மாதிரி கன்சல்டன்சி ஃபேர்ம் வச்சிருக்கீங்களான்னா அகோரா கன்சல்டன்சி ஆமா இருக்கு, ஆனா அதை வந்து சிங்கப்பூர்ல நான் இங்க ஜாயின் பண்ண அப்புறம் டார்மெண்ட் ஆக்கிட்டேன். ஆனா அடுத்த பாயிண்ட்லயே பன்னெண்டாம் நம்பர் பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க, அதை வந்து என் கணவர் வந்து அப்புறமா யூனிலீவர் வேலையை விட்டுட்டு அவர் வந்து இதை பயன்படுத்த ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறாங்க. அப்ப எது உண்மை? அதுக்கு எப்படி ரெவன்யூ வந்துச்சு? எந்த கம்பெனி அதுக்கு அவருக்கு கன்சல்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க? அந்த கம்பெனி செபியின் கீழ் ரெகுலேட் ஆகிற கம்பெனியா? இதெல்லாம் கேள்வி வரும் இல்ல. லாஜிக்கலா anybody who is looking at it will ask. இப்ப நான் வந்து I am I am the regulator அப்படிங்கும் போது how can my husband consult for the same company I am regulating, இல்லையா? அண்ட் அதுல அந்த கம்பெனில, இந்தியன் கம்பெனில நான் தான் ஓனர், ஹஸ்பண்ட் கூட இல்ல, அந்த அம்மாவே தான் ஓனர்.
ஆனா ஒரு சில
இப்போ வரைக்கும் அது மறுக்கலையே. இந்தியன் கம்பெனியை நான் வந்து சிங்கப்பூர்ல இருந்த என்டிட்டி ஷேர்ஸ் கணவருக்கு மாத்தினேன்னு சொல்றாங்களே தவிர இந்தியன் கம்பெனி அதுல ஏதாவது ரெவன்யூ வந்திருக்கா? அதுதான் ரெண்டு கோடி. ரெண்டு கோடி யார் கொடுத்தாங்க? எதுக்காக கொடுக்கணும்? ஸோ இது எல்லாத்துக்குமே பதில் இல்லை, எனக்கு தெரியாது. இது வந்து இது வந்து திருட்டுத்தனமாக அவர்கள் சம்பாதித்தார்களா தெரியாது. பட் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒரு விசாரணை. They may be totally innocent, but conflict of interest is definitely there. இதை விட கிளியரா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கவே முடியாது.
ஆனா ஒரு சில ஃபண்ட் அட்வைசஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இது சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லீகலா இது கரெக்டா தான் இருக்கு, இதுல வந்து ஆஹ் கையும் களவுமா மாட்டுறது கொஞ்சம் சிரமம் அப்படிதான் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ அவங்க தன் கணவர் பேருக்கு ஷேரை மாத்திட்டாங்க அப்படின்னா அது லீகலா எதுவும் பண்ண முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. நாங்க தனிப்பட்ட முறையில பேசுறப்போ உங்களுடைய பார்வை அது இந்த கோணத்துல?
அதுதாங்க, அதே தாங்க நானும் சொல்றேன். சட்ட ரீதியா இதுல குற்றம் இரு குற்றம் செய்திருக்கிறாரா அப்படிங்கிறது விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவங்க எப்படி அந்த பதவியில நீடிக்க முடியும்? அது கிளியர் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்க. கணவர் பேர்ல, நீ உங்க பேர்லயே நாலு வருஷம் எப்படிங்க அந்த கம்பெனி உங்க பேர்லயே இருக்கு, இந்தியன் கம்பெனி? நீங்க செபியினுடைய சேர்பர்சனா இருந்துட்டு ஒரு கன்சல்டிங் ஃபர்ம் எப்படிங்க நீங்க இந்தியாவில் நடத்த முடியும்? அந்த ஒரு கேள்விக்கு இது வரைக்கும் பதிலே வரலையே. சரி, சிங்கப்பூர் ஃபர்ம்ல இருந்து நீங்க கணவருக்கு மாத்திட்டீங்க ஷேர், இந்தியன் ஃபர்ம் அதுக்கு ரெவன்யூ வரும். முதல்ல என்ன சொல்றீங்க, டார்மெண்டா இருக்குங்கிறீங்க. அந்த டார்மெண்ட் ஃபேமுக்கு எப்படி ரெவன்யூ வரும்? ரெண்டு கோடி ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு? ஏங்க இது இது எல்லாமே புரியாத புதிரா இருக்குங்க. என்ன கேட்டாங்க அந்த அம்மா நேற்று அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸே பண்ணியிருக்க வேண்டாம். ரிலீஸ் பண்ண அப்புறம் தான் இன்னும் எங்க அப்பா குதிரைக்குள்ளங்கிற குதிரை இல்ல குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி அந்த மேட்டர் வந்து இன்னும் பெருசாயிடுச்சு. பட் டெஃபினட்டா விசாரணை இருக்க வேண்டும். இது வந்து இந்தியாவை பலவீனப்படுத்துவதற்காக மக்கள் செய்யும் முயற்சி, வெளிநாட்டு ஜார்ஜ் சோரோஸ் பண்றாரு. எங்க ஹிண்டன்பர்க் ஒரு ஷார்ட் செல்லர், அவன் ஸ்டாக்கை ஷார்ட் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு தான் இதை பண்றான். அதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அவன் வந்து நான் இந்தியாவுடைய சிஸ்டம் வந்து நேர்மையாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்திலேயோ ஒரு ஒரு ஆர்வத்திலேயோ செய்யல. அவன் காசடிக்க தான் பண்றான். அவன் ஒன்றும் பெரிய நல்லவன் கிடையாது. ஆனால் அவன் கூறுவது உண்மையா இல்லையா அதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாளைக்கு வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வர வேண்டும் நம்மளுடைய பங்குச்சந்தையில் என்றால் அதற்கு இது நேர்மையாக நடத்தப்படும் பங்குச்சந்தை என்ற உத்தரவாதம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். இவங்க வந்து ஃப்ராடு பண்ற கும்பல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா they are investing millions and millions of dollars. இவங்க ஏமாத்திடுவாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ஃபேர்மோட அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா அந்த இன்வெஸ்டர்ஸ் நிறைய பெருமளவுல வந்து வரமாட்டாங்க. ஸோ இது வந்து it is not about tweet ட்விட்டர்லேயே நான் பதிவு செஞ்சிருக்கேன். இது வந்து அதானியை பத்தியோ மோடியை பத்தியோ பிஜேபியை பத்தியோ ஆன விஷயம் அல்ல. நம் நாட்டினுடைய ரெகுலேட்டரி ஏஜென்சி, ஃபைனான்சியல் மார்க்கெட், வர்த்தக மார்க்கெட்டை ரெகுலேட் பண்ற அந்த அமைப்பு நேர்மையாக செயல்படுகிறதா இல்லையா, அதுதான். அதான் எனக்கு பல பாஜக ஆதரவாளர்கள் இந்த அம்மா இந்த அம்மாவுக்கு அவங்க அவங்களுக்கு என்ன கனெக்ஷன், பாஜக மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கா ஹிண்டன்பர்க், அதானி மேல கூட குற்றச்சாட்டு வைக்கலையே லேட்டஸ்ட் இதுல. அது பழைய குற்றச்சாட்டுகள் தான் அதானி. இங்க வந்து இந்த அம்மா மேலதான் குற்றச்சாட்டு. அந்த அம்மாவை போய் எதுக்கு நீங்க டிஃபெண்ட் பண்ணணும்? எனக்கு அதுதாங்க எனக்கு புரியல. இப்போ மாதபி பூரி புச் என்ற நபருக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? எதுக்கு இவங்க எல்லாம் போய் விழுந்து கட்டிக்கிட்டு டிஃபெண்ட் பண்றாங்க? அந்த அம்மாவே ஒத்துக்குச்சு, ஷேரை நான் வாங்கினேன், ஐ மீன் அந்த இதை வாங்குறேன் நானு, அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணேன்னு அந்த அம்மாவே ஒத்துக்குச்சு. அது ரெண்டு வருஷம் முன்னாடி. இப்போ அந்த கன்சல்டிங் ஃபேர்ம் நான் நடத்திட்டு இருக்கேன் நடத்திட்டு இருக்கேன்னு ஒத்துருக்கு. அந்த ஃபேர்முக்கு எனக்கு தொடர்பே இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லையே. அப்போ நீங்க ஏங்க போய் அவங்கள டிஃபெண்ட் பண்றீங்க? என்ன லாஜிக்கலா சொல்லணும் தெரியாதுங்க. ஹிண்டன்பர்க் சொல்றது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஒரு விசாரணை, ஒரு இம்பார்ஷியல் என்கொயரி இருக்கட்டும்.
என்கொயரி நடக்கிற நடந்து முடியும் வரை அவங்க let her step aside. She does not even need to resign. She can step aside for one month or இது இதுல வந்து ஒரு என்கொயரி நடத்துறதுங்கிறது வந்து பத்து நாள் வேலைங்க. இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. எல்லாமே எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன்ஸ். இது என்ன சாக்கு மூட்டையில கேஷா கொடுத்துருக்காங்க, எல்லாம் எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன். இந்தியன் அவங்களுடைய இந்தியன் கன்சல்டிங் ஃபர்ம்ல எந்த கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணாங்க, அந்த கம்பெனிஸுக்கும் செபிக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்ததா, குவிட் ப்ரோக்கோ ஏதாவது இருக்கா, எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பத்து நாள் ஆகும் மேக்சிமம். ஏன்னா இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு இந்த டேட்டாவை பெறுவதுங்கிறது வந்து அஞ்சு நிமிஷம் வேலை, எல்லாம் ஏற்கனவே இருக்குது. இது வந்து ஒரு வெளி ஆள் வந்து இந்த டேட்டாவை கேதர் பண்ணோம்னா மாசக்கணக்கு ஆகலாம். பட் அரசாங்கத்திடம் ஒரு பட்டன் அமுத்தினா இந்த டேட்டா வரும். இந்த அகோரா கன்சல்டிங்க்கு யாரெல்லாம் ரெவன்யூ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு ரெவன்யூ வந்திருக்கு, அதே மாதிரி சிங்கப்பூர் அரசுக்கு ஒரு லெட்டர், இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த இந்த சிங்கப்பூர் கன்சல்டிங் ஃபேர்முக்கு யாரெல்லாம் இது, ஏன்னா நம்ம தனியாக தனிநபர் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அரசாங்கம் கேட்டால் தான் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அரசு செய்தால் ஒரு வாரத்துல முடிகிற வேலை அது. அந்த ஒரு வாரத்துக்கு இந்த அம்மா லீவ்ல கூட போயிடலாம், ரிசைன் கூட பண்ண வேண்டாம், ஸ்டெப் அசைடு கூட பண்ண வேண்டாம். லீவ்ல I will be on leave for ten days. இந்த டென் டேஸ்க்குள்ள அவங்க அந்த என்கொயரியை முடிச்சுட்டோம். ரைட்டா?
புரியுது. ஆஹ் இன்னைக்கு பங்குச்சந்தை இன்னைக்கு ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் சரிவை சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க இந்த அறிக்கை காரணமா. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய தாக்கம் எதுவும் இல்லை. அதானியுடைய பங்குகள் மட்டும் கொஞ்சம் சரிவடைந்ததா அப்படின்னு பார்த்தாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல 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 இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதை ப்ராப்பர் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏ இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்ஐசி போன்ற அமைப்புகளை வாங்க வச்சு, ஏன்னா இன்னைக்கு சரிவு ஏற்பட்டா ஏதோ ஹிண்டன்பர்க் சொன்னதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மைங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ எப்படியாவது இன்னைக்கு சரியாம பார்த்துப்பாங்க. ஆனால் இது எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி பண்ண முடியும்? நீங்க ஒரு ஒரு ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வரும்போது சரி ஒரு நாளைக்கு நீங்க எல்ஐசி வச்சு வாங்க, எல்ஐசி வச்சு டெய்லி வாங்கிட்டே இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அது it will reflect, it will start affecting the market இல்லையா? ஸோ நிச்சயமாக வந்து தயவு செய்து இதை வந்து பிஜேபிக்கு எதிராக ஒரு சதி, நாட்டுக்கு எதிராக ஒரு சதி. நான் நான் என்ன கேட்கிறேன், அதானி மீது குற்றச்சாட்டு வைத்தால் அது ஏன் பிஜேபிக்கு எதிரான ஒரு சதியாக பார்க்கப்படுகிறது? அப்பனா நீங்களே ஒத்துக்கிறீங்களா அதானி தான் பிஜேபின்னு, அதானி தான் மோடிங்கிற லிங்க் நீங்களே கொண்டு போய் ஒத்துக்கிறீங்களா? இப்போ ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல முதல் முறையா முதல் சார்ஜ் ஷீட்லயோ இந்த சார்ஜ் ஷீட்லயோ எங்கேயாவது மோடி மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கா? இல்ல. பிஜேபி மேல வைக்கப்பட்டிருக்கா? இல்ல. அப்ப ஏன் பிஜேபி ஆதரவாளர்கள் உடனே வராங்க? மோடியை வந்து குறை சொன்னா கூட அவங்களுக்கு அவ்வளவு கோபம் வர மாட்டேங்குது. அதானியை குறை சொன்னா எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க.
அண்ட் அதானி மீது வைக்கும் இப்போ
தமிழ்நாட்டுல பாஜக மாநில தலைவர் மட்டும் விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல விசாரணை நடத்தலாம்னு சொன்னது அது வரவேற்கத்தக்கது. அப்கோர்ஸ் அவர் வந்து இது வரைக்கும் ஏற்கனவே விசாரணையில ஒண்ணும் கிடையாது அதெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா, why should anybody say that a charge against Adani is a charge against India? Adani தான் இந்தியாவா? இல்ல, எனக்கு அது அந்த மேட்டர் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு தனி நபர் மீது வைக்க, ஒரு தனி நபர் நடத்தும் ஒரு வணிக அமைப்பின் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு எப்படி நாட்டின் எதிராக ஒரு குற்றச்சாட்டாக மாறி முடியும்? அந்த பாயிண்ட் யாருமே இது வரைக்கும் பதில் சொல்லல. இப்போ ஹிண்டன்பர்க் ஒரு ஒரு ஐம்பது இந்தியன் இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. வேற யார் எதிராகவும் வெளிநாடுகள்ல ஒண்ணுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்க. சதி திட்டம். ஏங்க வெளிநாட்டுல எல்லாரும் ஒழுங்கா இருக்காங்களா? இந்தியாவை மட்டும் டார்கெட் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு இண்டஸ்ட்ரியல் குரூப்ஸா அடிக்கிறாரு அவரு அப்படின்னு. ஏன் அம்பானி மேல வச்சிருக்காங்களா குற்றச்சாட்டு? வைக்கலையே. ஆர் வேற ஏதாவது ஒரு குரூப் மேல வச்சிருக்காங்களா? அமெரிக்கால டெய்லி வாரத்துல ஒரு கேஸ் இந்த மாதிரி ஹிண்டன்பர்க் வெளியே கொண்டு வரான். அவங்க அமைப்புகள் அதை ஃபாலோ அப் பண்ணி போன வாரம் கூட அதுல ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அந்த அமைப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து இது யாரு சொல்றாங்க, அவன் நல்லவனா அவன் கெட்டவனா அவன் அயோக்கியனா அது வேற. அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் செய்கிறான். இந்த ஷாக்கை ஸ்டாக்கை வந்து ஷேரை ஷார்ட் பண்ணி சம்பாதிக்கிறதுக்காக தான் செய்யறான். அது எல்லோருக்கும் அது அவனே சொல்றான். ஆமா நான் பொசிஷன் எடுத்துட்டு தான் நான் பண்றேன் அப்படிங்கிறான். அவன் இல்லைன்னு சொல்லியே, நான் நாட்டு நலனுக்காக பண்றேன்னு அவன் சொல்லலையே. அவன் சொன்ன பிறகு நீங்கள் நாம் செய்ய வேண்டியது என்ன? அவர் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கொடுத்திருக்காரு, அவர் இமெயில் ஒன்று கொடுத்திருக்காரு, அவர் ஸ்டேட்மெண்ட் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிக்க வேண்டியதானுங்க நம்ம வேலை. அவன் மோசமானவன், அவன் இந்தியா வந்து பலவீனப்படுத்த பாக்குறான், அவன் மக்களிடையே பீதியை பரப்ப பாக்குறான், அவன் ஷேர் மார்க்கெட்டை ஒழிக்க பாக்குறான். பட் இது உண்மையா இல்லையா? இந்த அம்மா இதெல்லாம் செஞ்சிருக்குதா இல்லையா? அதுதானே பாயிண்ட். அதை பார்க்காமல் அதை தவிர எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு இருக்கோம். அதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கும். அண்ட் இவங்களே வந்து அதானி தான், Adani is equal to Modi is equal to India, இந்த ஈக்குவேஷன் இவங்களே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ Madhabi Puri Buch is equal to Adani is equal to Modi is equal to India, அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. அதுதான் இவர்கள் பண்ற ஒரு தப்பு. என்ன கேட்டாக்க ஒரு ஜேபிசி போட்டா ஜேபிசி இருந்து என்னங்க வந்திருக்குது? ஒன்றும் வராது. அது பாட்டுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் இழுத்துட்டு ஓடும். இந்த கவர்மெண்டினுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் டேர்ம் முடிகிற வரைக்கும் இது ஓடிடும். அழகா ஒரு ஜேபிசி அமைச்சிட்டு மூடிடலாம்.
எதிர்கட்சிகளும் அமைதியா
இது ஏதாவது தங்களோட நம்மளுடைய அரசுக்கு கெட்ட பேர் அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஒருவேளை
என்ன அர்த்தம் கெட்ட பேருங்க? நேர்மையா விசாரிச்சாதாங்க உங்களுக்கு நல்ல பேரே வரும். நீங்க மூடி மறைக்கிறீங்கன்னு பார்த்தா தான் கெட்ட பேர் வரும். நீங்க எதையோ ஒண்ணு ஒழிக்கிறீங்க, மூடி மறைக்கிறீங்க, ஏதோ ஒண்ணு it is not adding அப்னு மக்களிடையே ஒரு நம் ஒரு ஒரு ஃபீலிங் வந்துட்டாதான் வெளிநாட்டு முதலீட்டாளர்களா இருக்கட்டும், உள்நாட்டு பொதுமக்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே நம்பிக்கை இழப்பு ஏற்படக்கூடியது. எப்படின்னா நீங்க மூடி மறைக்கிறீங்கன்னு அவங்க சந்தேகப்பட்டாதான். வெளிப்படையா நாளைக்கே கூப்பிட்டு எஸ் இதுக்கு ஒரு ஜேபிசி தேவை, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணி we will give them six time to submit report, என்னங்க ஆயிடும்? இது இது செய்யாமல் இருக்கு.
எதிர்கட்சிகள் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்கல்ல, இவங்களுக்கே தெரியுது, அதனால இவங்களுக்கே சந்தேகம் இருக்கு, அதனாலதான் எதிர்கட்சிகள் இல்ல எதிர்கட்சிகள் ஒரு ஒரு அப்பர் ஸ்டாண்ட் எடுத்துடக்கூடாதுன்னு.
அதுல என்ன சிக்கல்னா என்ன எடுத்துப்பாங்க? இல்லைங்க, நீங்க எதிர்கட்சிகள் அப்பர் ஹேண்ட் எடுக்க வேணான்னு நீங்க இப்படியே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு இன்னும் பெனிஃபிட் தான். ஏன்னா நீங்க வந்து I have nothing to ஹைடுங்க, எங் எனக்கு மறைக்கிறது மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, இந்தாங்க விசாரிச்சுக்கங்க, எனக்கு என்ன ஜேபிசி வச்சு விசாரிக்க, நாளைக்கு அதானி மாட்டினார்னா மாட்ட போறாங்க, இல்லைன்னா இல்லை, பினிஷ். ஜேபிசியில பாஜக மெம்பர்ஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க, ஏன்னா அவங்க தான் டூ ஃபார்ட்டி எம்பிஸ் இருக்காங்க. ஸோ அங்க பாத்துக்குங்க. பட் இந்த அப்ரோச்சில் அவர்கள் சென்றார்கள் என்றால் நிச்சயமாக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பயம் வந்துடும். இதுல ஏதோ மறைக்கிறாங்க, ஏதோ மறை எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி நீங்க மறைச்சு மறைச்சு இல்லை எல்ஐசியை வச்சு ஸ்டேட் பேங்கை வச்சு வாங்க முடியும் பங்கு விழாமல் பார்த்து கொள்வதற்கு? இன்னைக்கு யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, ஒரு அதானி கிரீன் பவரோ ஏதோ ஒரு ஷேர்ல மாதம் முழுவதும் ஆவரேஜா twenty nine lakh shares trading ஆகும். இன்னைக்கு மட்டும் இருபத்தேழு லட்சம் ஆயிருக்கு. அப்படின்னா யாரோ அதை வந்து எப்படியாவது விலை விலை விழாம பாத்துக்கணும்னு இன்னைக்கு இருபத்தி ஒன்பது லட்சம் ஷேர் எதுக்காக போகணும்? ஒரு ஃபுல் மந்த்ல டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் ஆகுதுங்க, ஒரே நாள்ல டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் எதுக்குங்க வரணும்? அந்த அளவுக்கு ட்ரேடிங் வால்யூம்.
எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தல அப்படின்னு காமிக்கிறதுக்கு இங்க ஒரு பெரிய ஒரு வேலை நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமா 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 அதை வந்து ப்ராப்பப் பண்றாங்க. ஷேர் பிரைஸ் விழுந்துருச்சுன்னா இந்த இதெல்லாம் உண்மை என்று மக்கள் நம்பி விடுவார்கள். இப்போ பாருங்க, நாங்க சொல்றோம் பாருங்க, ஷேர் மார்க்கெட் கண்டுக்கவே இல்லை பாருங்க ஹிண்டன்பர்க். ஸோ மக்களுக்கு தெரியும் ஹிண்டன்பர்க் ஃப்ராடு, அதுல உண்மையே இல்லை அப்படி சொல்லிட்டு போறோம். எனிவே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆஹ் இது மாதிரியான சூழல்கள்ல முதலீட்டாளர்கள் என்ன செய்ய வேணும்?
முதலீட்டாளர்கள் எப்பவுமே என்ன செய்யறாங்களோ அதுதாங்க. லாங் டேர்ம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ஒரு வாரம் பத்து நாள் இதுல வர்றது லாபம் அதுல வர்றதுன்னு பார்க்கக்கூடாது. நல்ல கம்பெனிஸா பார்த்து லாங் டேர்மா இன்வெஸ்ட் பண்ணா ஈக்விட்டிஸ்ல நல்ல ரிட்டர்ன் வருது. அது ட்ராக் ரெக்கார்ட் நாற்பது வருஷம் முப்பது வருஷமா எல்லாருக்கும் தெரியும். அது பேனிக் ஆகக்கூடாது. யாருமே வந்து ஐயோ மூணு நாள்ல இப்படி இறங்கிருச்சு ஆர் கிரீடி கிரீடியாகவும் ஆகக்கூடாது. ரெண்டு தான், ஒன்று கிரீடு, ஒன்று பேனிக். இது ரெண்டும் இல்லாத வரைக்கும் லாங் டேர்மா இன்வெஸ்ட் பண்றவங்க சேஃபா இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். பட் நேர்மையாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது எல்லோருக்கும் நிச்சயமாக அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அது வந்து கட்டாயம்.
இதுல இன்னொரு கேள்வி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சம்பந்தமா வந்து இவ்வளவு சர்ச்சைகள் போகுது அப்படின்னா, இது ஒரு சாமானியன் பார்வையில நான் எந்த முதலீடும் அதுல செய்யல, எனக்கும் அதற்கு தொடர்பே இல்லை அப்படின்றப்போ இது ஏன் எந்த விதத்துல என்ன நேரடியா தாக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு சந்தேகம் எழலாம் இல்லையா?
ஓகே, நேரடியா பாதிக்கும், நேரடியா பாதிக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த பெரிய நிறுவனங்கள் மூலமாக அந்த பங்குகளை வாங்கி அந்த பங்கு பிரைஸை, இப்போ எல்ஐசி ஒரு பல ஆண்டு காலமாக அவங்க எப்பெல்லாம் அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு ஷேரை கண்ட்ரோல் பண்ணுமோ அப்பெல்லாம் வந்து எல்ஐசி வச்சு வாங்க வைப்பாங்க. எல்ஐசி வச்சோ ஸ்டேட் பேங்கை வச்சோ இந்த மாதிரி அமைப்புகள் வச்சு வாங்க வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி கொண்டிருக்கிற போது இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாம் வாங்குவாங்க இந்த ஷேர்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய இன்டைரக்ட் மெத்தட்ஸ் ஆஃப், ஸோ அது வந்து எல்லா மக்களையும் பாதிக்கும். இப்போ நாளைக்கு ஒரு எல்ஐசிக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்துச்சுன்னா எவ்வளவு கோடி மக்கள் பாதிக்கப்படுவாங்க? எல்ஐசிக்கு ஒரு பெரிய இழப்பு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்களும் பாதிக்கப்படுவீங்க, நானும் பாதிக்கப்படுவேன். ஸோ இது வந்து ஏதோ பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் மக்களுக்கு மட்டும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பார்க்கவே முடியாது. It affects every citizen of the country. யாரெல்லாம் ஒரு எல்ஐசிலையோ ஒரு ஸ்டேட் பேங்க்லயோ ஒரு நேஷனலைஸ் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கிற எல்லாருக்கும் இது சம்பந்தம் முடியாது.
பார்க்கலாம் சார். இந்த விஷயம் வந்து இதோட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இன்னும் ஒரு வாரம் நீடிக்கும். ஸோ வேறொரு சந்தர்ப்பத்துல இது தொடர்பாக மீண்டும் பேசலாம்.
நிச்சயம் பார்ப்போம்.
நன்றி.
நன்றி நன்றி.